வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இந்த வீடியோவில் குழந்தைகளோட மூளையை சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழந்தைகளோட மூளையை சுறுசுறுப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அடிக்கடி பசலைக்கீரை, லெட்யூஸ், ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் மற்றும் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நீங்கள் அதிகம் கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் வந்து இதில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் வந்து அதிகம் இருக்கிறதுனால உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி தேனில் அளவற்ற நன்மைகள் வந்து அடங்கியிருக்குது. குறிப்பாக ஞாபக சக்தியை அதிகரிக்கும் சக்தி வந்து தேனில் இருக்குது. எனவே தினமும் காலையில் எழுந்து ஒரு டீஸ்பூன் தேனை சாப்பிட்டா எடை குறைவது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். அதே மாதிரி நட்ஸில் வந்து மூளையோட சக்தியை அதிகரிக்கும் விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்குது. கூடவே விட்டமின் B6-உம் அதிகம் இருக்குது. எனவே தினமும் ஒரு கை பாதாம் அல்லது பிஸ்தா போன்றவற்றை சாப்பிடுவது நல்லது. உங்கள் குழந்தைக்கு தினமும் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் பரீட்சையில் நல்லா எழுதி மார்க் நிறையா வாங்குவாங்க. அதே மாதிரி அதிகப்படியான தண்ணீர் குடிப்பதால் மூளையில் வறட்சி ஏற்படாமல் பார்த்துக்கலாம். மூளை செல்களும் சுறுசுறுப்போடு செயல்படும். அடிக்கடி மீன் சாப்பிடுவது நல்லது. மீனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகம் இருக்குது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மூளையோட செயல்பாட்டுக்கு சிறந்த ஒரு சத்து. மூளையோட செயல்பாட்டுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து மிக மிக அவசியமானது. அது வந்து மீனில் இருக்கிறதுனால அடிக்கடி நீங்கள் மீன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் விட்டமின் பி மற்றும் குளுக்கோஸ் சத்து அதிகமாக உள்ள ஓட்ஸ் மற்றும் சிவப்பு அரிசியை அதிகமாக சாப்பிட்டோம்னா மூளை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளோட உடலுக்கு தினமும் ஏதாவது ஒரு தானியத்தை சேர்த்தாவே போதும், ரொம்ப நல்லது. முட்டையில் அதிகம் கோலைன் சத்து இருக்கிறதுனால இது அதிகம் உண்பதால் ஞாபக சக்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மூளையானது களைப்படையாமல் சுறுசுறுப்பாக இருக்கும். பால் மற்றும் பாலால் செய்யப்பட்ட உணவுகளில் அதிகமாக புரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் விட்டமின் டி வந்து இருக்குது. அதுவும் வளரும் குழந்தைகளுக்கு இந்த உணவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உடல் வளர்ச்சியை தருவது மட்டும் இல்லாமல் மூளையையும் சுறுசுறுப்பாக வச்சிருக்குது. அதனால் நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உணவுப் பொருட்களை அடிக்கடி கொடுத்து வந்தீங்கன்னா குழந்தைகளோட மூளை வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.